இப்ப எழுத்தாளர்கள் அறிமுகத்துக்கு போகலாம். முதலாவதாக நம்ம இன்னைக்கு அழைக்க போவது முனைவர் சித்ரா மகேஷ், டெக்சஸ்ல இருந்து.
தமிழை ஏன் படிக்க வேண்டும்? அதை தாய்ப்பால் போலே குடிக்க வேண்டும். மறுபடியும் படிக்கிறேன் கேட்கலன்னா, தமிழை ஏன் படிக்க வேண்டும், அதை தாய்ப்பால் போலே குடிக்க வேண்டும். இது அறிவுமதி ஐயாவோட புதிய கவிதை நூல் தாய்ப்பால் அப்படிங்கிற நூல்ல இருந்து. இது வந்து 4 வரிகள் தான், ஆனா அவ்வளவு ஆழமான ஒரு சிந்தனை கொண்ட வரிகளா நினைக்கிறேன். அதனால இதை உங்க கூட பகிர்ந்துக்கிட்டு, நோக்க உரை அப்படின்னா எப்படி இருக்கணும், பொருத்தமான நோக்க உரை வழங்கின சிறப்பு விருந்தினர் ஒளிவண்ணன் அவர்கள், நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள், இதுல கலந்திருக்கிற எழுத்தாளர்கள் மற்றும் பங்கேற்பாளர்கள் அனைவருக்கும் என்னோட வணக்கம். வீடியோ கால்ல வர முடியல, மன்னிச்சுக்கோங்க. என்னை பத்தி சொல்லணும் அப்படின்னா, நான் வந்து எல்லாரும் சின்ன கிராமத்துல இருந்துன்னு சொல்லுவாங்க, நான் ஒரு பெரிய கிராமத்துல இருந்துதான் வந்தேன். என்னோட தமிழுக்கான எழுதுறதுக்கான இதை வந்து அந்த விதை வந்து விழுந்தது ஊர்ல. அதுக்கப்புறம் நான் கல்லூரி வந்தேன். அதுக்கப்புறம் நான் தமிழ் படிக்கணும் அப்படின்னு வரும்பொழுது பாரதியார் பல்கலைக்கழகத்துல வந்து தமிழ் படிக்கணும்னு போகும்பொழுது எனக்கு வானம்பாடி இயக்க கவிஞர்கள் 2 பேர் அந்த பல்கலைக்கழகத்துல தமிழ் துறையில இருந்தாங்க. அதற்கப்புறம் நான் கேள்விப்பட்ட பேர்களெல்லாம் உடுமலை நாராயணகவி, பெரியசாமி தூரன், கவிஞர் சிற்பி, இந்த மாதிரி நிறைய எழுத்தாளர்கள் கவிஞர்கள் பேரா கேட்டுக்கிட்டு இருந்ததோட விதை வந்து உள்ள இருந்து எப்படி அது அங்கேயே இருக்கும் பொழுது சின்ன சின்ன கவிதைகள், போட்டிகள், கட்டுரைகள் அந்த மாதிரிதான் போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்க வந்து நான் ஒரு ஒரு 5-6 வருடங்கள் கழித்துதான் தமிழ் பள்ளி, தமிழ் சங்கங்கள் இந்த மாதிரி எல்லாம் வெளியில வரும் பொழுதும் எனக்கான தேடல் எங்க இருந்துச்சு எப்படிங்கிறது தெரியாமையே இருந்துட்டு இருக்கும் பொழுதுதான் வைதேகி அம்மா வந்தாங்க. சங்க இலக்கியம் அப்படின்னு ஒண்ணு ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி பண்ணாங்க. அதுல கலந்துகிட்டோம். இது நம்ம விட்டுட்டுமே கல்லூரியில படிக்கலன்னு தான் முதல்ல முகநூல்லையும் எனக்காகவே நான் எழுதிக்கிட்டதாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் கவிஞர் நா முத்துக்குமார் இங்க எங்க ஊருக்கு வந்திருக்கும் பொழுதுதான் ஒளிவண்ணன் அவர்கள் சொன்னதேதான், டெய்லியும் 10 பக்கம் படிங்க, 10 பக்கங்கள் படிங்க, ஒரு பக்கம் எழுதுங்க, அப்பதான் வந்து அந்த எழுத்தும் படிப்பும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கும் அப்படின்னு சொன்னது. அதுலதான் வந்து நான் முதல் நூல் வந்து என் செடி உன் பூக்கள் அப்படின்னு ஒரு சின்ன சின்ன கவிதைகள் அடங்கிய நூல். அதற்கப்புறம் குறுந்தொகை 30 குறுந்தொகைகளை எடுத்து முத்துக்குமார் அந்த தருணத்துல இல்ல, இங்க வந்துட்டு போனதுக்கு அதனால அவரோட நினைவா வந்து பூக்கள் பூக்கும் தருணம் அப்படின்னு அந்த நூலுக்கு பெயர் வச்சு எல்லாமே குறுந்தொகையில எல்லாத்துக்கும் தெரியும் காதல் கவிதைகள். அதற்கப்புறம் குறிஞ்சி பாட்டுல இருந்து அது திரும்பவும் காதல் அப்படிங்கும் பொழுது நம்மளுக்கு எனக்கு பிடிச்ச இதா இருந்ததுனால குறிஞ்சிப்பாட்டு எடுத்துட்டு மருது ஓவியர் மருது டிராஸ்கி மருது ஐயா வந்து எனக்கு ஓவியங்கள் வரைஞ்சு கொடுத்தாங்க. அது வந்து ஓவியர் மருதுவின் தூரிகையில் காதல் கதை சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லி குறிஞ்சிப்பாட்டுக்கான ஒரு நூல். அதற்கப்புறம் திருக்குறள் 3.0 அப்படிங்கிறது ஒரு சின்ன குறுங்கவிதை வடிவிலையும் பொருளும் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறது பெரிய மாற்றங்கள் சொல்ல முடியாது. திருக்குறள் அதுல இருக்கிறது தான் சொல்லணும். ஆனா எனக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டேன், நான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிறத வந்து ஒரு திருக்குறள் 3.0 அப்படிங்கிறது ஃபுல்லா வந்து ஏஐ பிக்சர்ஸோட வந்த ஒரு நூல். அது என்னோடது. இதுதான் என்னோட அறிமுகம். இந்த வாய்ப்பை அளித்த மருதியாளினி பிரதீபா பிரேம்குமார் அவங்களுக்கு வந்து, அவங்க இதுல இல்ல இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லி மற்ற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி சித்ரா. உங்களால் காணொலியில கலந்துக்கொள்ள முடியாட்டி கூட நீங்க வந்து ஒளிப்பேழை மூலமா நீங்க கலந்துகிட்டது ரொம்ப மகிழ்ச்சி. டெக்சாஸ்ல இருந்து கலந்து கொண்ட சித்ரா வந்து தமிழ் முனைவர் பட்டம் பெற்றவங்க. சொன்னது மாதிரி வட அமெரிக்கால தமிழ் படிச்சுட்டு எழுதிட்டு இருக்கிறவங்க மிக குறைவானவர்கள், மிக சொற்பமானவர்கள். அதுல வந்து சித்ரா மிக முக்கியமானவர். அவர் வந்து வேல்பாரி நாவலுக்கு வந்து பிழை திருத்தம் பண்ணி கொடுத்தார் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் சேர்த்து சொல்லிக்கிறேன். மிகச்சிறப்பான ஒரு ஆளுமை. நன்றி சித்ரா.